ஆண்டவர் என்னை தூக்கி விட விரும்புகிறார். இதுவரைக்கும் யாருக்குமே சொல்லி கொடுக்கல, இதுவரைக்கும் யாருக்குமே காமிச்சு கொடுக்கல. ஆனா இன்னைக்கு உங்க மேல பிரியம் வச்ச அன்பு வச்ச கர்த்தர் உங்களை மறுபடியும் மறுபடியும் எச்சரித்து உன் கையை பிடிச்சு இன்றைக்கு இந்த ஆராதனையில கூட அவருடைய கையை உனக்கு நேராக நீட்டி என் கையை பிடிச்சு எழும்பி வா, ஒரு தீர்மானம் எடு, எழும்பி வா. அந்த இடத்துல இருக்காத, அந்த இடத்துல இனி படுக்காத, அந்த இடத்துல இனி உட்காராத, அதுக்கு பின்னாடி நீ இனி போகாத. இல்ல, உனக்கு ஒரு பெரிய தரிசனம் இருக்குது, உனக்கு ஒரு பெரிய ஊழியம் இருக்குது, உன்னை கொண்டு ராஜ்யத்தை அழைக்க போற, நீ முக்கியமான இடத்துல வைக்கப்பட்டவன், உனக்காக நிறைய தீர்மானங்களை நான் வச்சிருக்கிறேன். தேசத்துல இருக்கிற தேசத்தை கலக்கின பல பரிசுத்தவான்களுடைய அபிஷேகத்தை கர்த்தர் உன் மேல வச்சிருக்கிறாரு, பல தரிசனத்தை உன் மேல கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நான் உன்னை கொண்டு பிளான் பண்ணது, உன்னை கொண்டு திட்டம் போட்டது பெரிய விஷயம். நீ இந்த இடத்துல இருக்காத, இது உனக்குரிய இடம் இல்ல. கர்த்தர் கேட்கிறார், இங்கே உனக்கு என்ன வேலை? கையை உயர்த்தி வாலிப.